சண்டே மார்னிங். இன்றைக்கி சண்டேனாலே வந்து நான்வெஜ் தான். ஸோ ஏதாவது நான்வெஜ் கண்டிப்பாக இன்றைக்கி மட்டன் சிக்கன் பிரியாணி 65. ஸோ மார்னிங்கே வந்து ஜூஸ் போடலான்னு சொல்லிட்டு மாதுளப்பழம் பாஸ்மதி ரைஸை நான் ஊற வச்சிட்டேன். இது புது அரிசினால ஒரு 1.5 மணி நேரம் கிட்ட பக்கம் நான் ஊற வச்சு வச்சுருக்கேன். இந்த பிரியாணியில் புதினா கொத்தமல்லி இல்லாமல் ஆகவே ஆகாது. நேற்று நம்ம அரைச்சி வச்சிருந்த மல்லியவும் வறுத்து அரைச்சிட்டு, ஸோ இந்த எண்ணெய் வந்து நேற்று வடகம் பிடிச்சிட்டு இது கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு நம்ம சிக்கன் 65 பொரிச்சிக்கலாம். நம்ம ஏற்கனவே நம்மளோட பாத்திரங்கள் அப்படியே இருக்குது. இதெல்லாம் நம்ம வாஷ் பண்ணி வாஷ் பண்ணி அப்படியே எடுத்து வச்சிட வேண்டியதான். ஷிங்கு காலியாக இருக்குது. இப்போ நம்ம இது எல்லாமே ரெடி பண்ணிட்டோம். நேற்று வச்ச அந்த வரகரிசியில் பொங்கல் தான் கொஞ்சம் மிச்சமாக இருந்துச்சு. அதை சூடு பண்ணிவிட்டு சாம்பாராக இருந்துச்சு. அதை மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து லைட்டாக முடிச்சாச்சு. ஏன்னா வந்து கொஞ்சம் லஞ்ச் செய்கிறதுக்கு எப்படி இருந்தாலும் ஒரு 2, 2:30 ஆகிடும். சரி, அதனால நம்ம இந்த மாதிரி பண்ணிட்டோம்னா ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால் இன்றைக்கி மார்னிங்கே வந்து அந்த பொங்கலும், ஏன்னா நேற்று ஹஸ்பண்ட் வந்து கொஞ்சமாக தான் சாப்பிட்டு போனாங்க, அதனால் கொஞ்சம் மிச்சமாயிடுச்சு. சரி, அதை எதுக்கு வேஸ்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம இன்றைக்கி வரகு அரிசியும் அந்த சாம்பார் டிஃபன் சாம்பாரே கொஞ்சம் இருந்தது. நைட்டுக்கு கொஞ்சம் தோசைக்கு வச்சுட்டு அப்படியே வச்சு சாப்பிட்டாச்சு. ஏன்னா இதை நம்ம ஏன் வேஸ்ட் பண்ணணுன்றதுக்காக நம்ம இதை யூஸ் பண்ணியாச்சு. ஸோ நீங்களும் இந்த மாதிரி ஃபுட்ஸை வேஸ்ட் பண்ணாமல் சாப்பிட ட்ரை பண்ணுங்கள். ஸோ ரொம்ப நல்லாவும் இருந்தது. டிஃபன் சாம்பாரில் வந்து நான் புளி சேர்க்காதனால ரொம்பவே நல்லா இருந்தது. அதனால் டிஃபன் சாம்பார். இன்றைக்கி பிரியாணி வந்து நம்ம டபராவில் தான் செய்ய போகிறோம். இந்த மாதிரி நான்ஸ்டிக் பேன் தான் ஒன்று வச்சுருக்கேன். ஸோ இதில் வந்து ஒரு 5 பேர்கிட்ட செய்யலாம். ஸோ நாங்கள் இன்றைக்கி 3 பேர் தானே, அதனால் சுஹேல் கொஞ்சமாக தான் சாப்பிடுவோம், ஆகிலும் கொஞ்சமாக தான் சாப்பிடுவோம். ஸோ இருந்தால் நைட்டுக்கும் இதுவாகும். பார்த்தீங்களா, காலைல சாப்பிட்டது அப்படியே மிச்சமாயிடுச்சு. எனக்கு சிக்கன் 65க்கு வந்து நான் எப்படி மசாலா போடுறேன்னு சொல்கிறேன். ஒன்றுமே இல்லை, சிம்பிள் தான். 65 சிக்கனை நல்லா இது பண்ணிவிட்டு தயிர் கண்டிப்பாக போடுங்க. தயிர் இல்லைன்னா லெமன் ஏதாவது ஒன்று. காஷ்மீரி மிளகாய்த்தூள் வீட்டிலே அரைச்சது, மஞ்சத்தூள், கொஞ்சமாக பெப்பர் சேர்த்துக்கோங்க. பெப்பர் வந்து நான் வந்து அந்த க்ரஷரில் க்ரஷ் பண்ணிட்டு போடுறேன். உப்பு, அதுக்கப்புறம் கொஞ்சமாக கரம் மசாலா, இது இருந்தாலே போதும். கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் அந்த மொறுமொறுப்பு தன்மைக்கு தண்ணி எதுவும் கலக்காமல் அது லைட்டாக எண்ணெய் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு போட்டு நல்லா லாஸ்ட்டில் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ஹாஃப் அன் ஹவர், கண்டிப்பாக ஒரு ஹாஃப் அன் ஹவர் அது ஊறணும். இப்போ மட்டனே வந்து நம்ம வேக வச்சு, நான் சட்டியில் பண்ணுறனால வேகமாக என்னன்னு தெரியல. நான் கொஞ்சம் தான் எனக்கு எடுத்துருக்கோம். ஏன்னா எங்கள் வீட்டில் மட்டன் நானும் சாப்பிட மாட்டேன், சுகேலும் சாப்பிட மாட்டேங்கிறான், ஆகில் மட்டும் சாப்பிட்னாலும் சரி கொஞ்சமாக ஒரு 1/4 கிலோக்கு கொஞ்சம் கூட 300 கிட்டே இருக்கும். ப்ரெஷர் பேனில் வந்து நம்மளோட கறி, அதுக்கப்புறம் மட்டன் கொஞ்சம் எலும்போடய சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சமாக மஞ்சத்தூள், உப்பு போட்டு ஒரு மீடியம் ஃப்ளேமில் வந்து ஒரு 4 விசில் எடுத்துக்கோங்க. இந்த தண்ணியை நம்ம தூக்கி போடக்கூடாது, இதுதான் நம்ம ஸ்டாக்காக யூஸ் பண்ண போகிறோம். இப்போ வந்து அதை வேகின்றோம். நம்ம சிக்கன் 65 ஒரு சைடு ரெடி ஆகிட்டு இருக்கு. கொஞ்சம் பாத்திரம் அப்பப்போ நான் வளக்கி வளக்கி வச்சிடுறது. ஸோ நம்ம டபராவை செட் பண்ணியாச்சு. பிரியாணி ரெசிபி வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் நான் போடுறேன். கறி எடுத்து வச்சாச்சு, அது ஸ்டாக்கு தனியாக எடுத்து வச்சாச்சு. ஸோ பிரியாணி ரெசிபி நெக்ஸ்ட் வீடியோவில் போடணும், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். புதினா, கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் பார்த்தீங்களா அப்படியே ஷிங்கு கொஞ்சம் கச்சடாவாக ஆயிடுச்சு. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம க்ளீன் பண்ணணும். மாதுளப்பழம் வந்து இப்போதைக்கு ஏன்னா கேரட் அல்வா கேட்டிருக்காங்க, அதனால் சரி இதை குடிக்க மாட்டாங்க. ஸோ மாதுளப்பழம் ஜூஸ் வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோன்னா, இந்த மாதுளப்பழத்தை ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோன்னா இப்போ முட்டை ரைத்தா எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. சிங்கில் பார்த்தீங்களா நம்மளோட அக்ஷய பாத்திரம் நிறையா இருக்குது. நம்ம கேரட் அல்வாக்கும் ரெடி பண்ணியாச்சு. பிரியாணி ரெசிபி நெக்ஸ்ட் வீடியோவில் நான் போடுறேன், நீங்கள் கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். டீட்டெயில்டாக தனியாக இந்த vlogல வேணாம்னு சொல்லிட்டு இது சிக்கன் 65க்கு நம்ம போடணும். இந்த கேரட் அல்வாக்கு பாதாம்லாம் எடுத்து வச்சு இப்போ இதை எடுத்து வச்சுட்டு ஒரு 5-10 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம தம்மை உடச்சிடலாம். 65யும் சைட் பை சைடு நான் பொரிச்சிக்கிட்டே இருக்கேன். இந்த கேரட் அல்வாவும் ரெடி ஆகிடுச்சு. கேரட் அல்வா ரெசிபி வந்து ஷார்ட்ஸில் போடுறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். நம்ம பிரியாணி மேலே வாழையில வச்சு செஞ்சால் சூப்பராக இருக்கும். பார்த்திங்கன்னா நம்ம உடச்சி விட்டால் நம்மளோட சூப்பரான mutton biriyani ரெடி ஆகிடும். இந்த 3 பேர்கிட்ட தாராளமாக சாப்பிட்லாம். நான் அந்த ஆளாக்குன்னு சொல்லுவாங்களா, அதில் ரெண்டு கப் அரிசி போட்டிருக்கேன். 2 கப் அரிசினா நீங்கள் இந்த மாதிரி செய்யும்போது 4 கப் தண்ணி வரும். ஒரு கப்புக்கு வந்து 2 கப்பு தண்ணி வரும். சூப்பராக சாஃப்டாக இருந்தது சாப்பிட்றதுக்கு, செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. காரம் உப்பு எல்லாமே வந்து இன்றைக்கி சண்டே திருப்தியாக இருந்தது. இன்றைக்கி இதோட அவ்வளோதான், ஒரு தூக்கத்தை போட்டு என்ன வந்து ஒன்று சாயங்காலம் எங்கேயாவது வெளில போகிற மாதிரி இருக்கும். பார்த்தீங்களா, அதுக்குள்ளே நம்மளோட பாத்திரங்கள் மட்டும் நம்மளை விடாதுன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி கேரட் அல்வா சைஸ் இதுவாயிடுச்சு. அவ்வளோதான். இதோட நம்ம குளிச்சுட்டு சூப்பராக வாழை இலை போட்டு சாப்பிட்றதான் அடுத்த வேலை. ஸோ இன்றைக்கி வந்து mutton biriyani, முட்டை, அதுக்கப்புறம் வந்து raita, chicken 65, bread halwa, ice cream வச்சு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து குக்கரில் இன்ஸ்டண்ட்டாக எப்படி செய்கிறதுன்னு நான் ஷார்ட்ஸில் போடுறேன். ஸோ நம்மளோட சுட சுட மட்டன் பிரியாணியும் நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. நானே எக்ஸ்பெக்ட் பண்ணல. ஸோ அது வந்து நான் ஃபஸ்ட்டு ஃபுல்லாமே குக்கரில் தான் செஞ்சிட்டு இருந்தேன். ஸோ ஆனால் இதெல்லாம் செய்கிறதுக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. சாப்பாடும் நல்லா ஒட்டாமல் நல்லா உதிரி உதிரி உதிரியாக வந்திருக்கு. ஸோ வாழை இலையை இப்போ நம்ம வாஷ் பண்ணிவிட்டு, இந்த வாழை இலை தான் வாங்கிட்டு வந்திருக்காங்க. இந்த வாழை இலையை நல்லா வாஷ் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே கிச்சனை எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டேன். இதோட சாப்பிட்டுட்டு கிச்சன் பக்கமே நான் வரமாட்டேன். வாஷ் பண்ணிட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு. அவ்வளோதான். சாப்பிட்டுட்டு போய் ஒரு தூக்கத்தை போட்டு சாயங்காலமாக வெளியே போகலாமா வேணாமா டிசைட் பண்ணலாம். பார்த்திங்களா நம்மளோட பிரியாணி போட்டாச்சு. லாஸ்ட்டில் பார்த்திங்கன்னா நம்மளோட கேரட் அல்வாவை கொஞ்சமாக ஐஸ்கிரீம் வச்சு, வெண்ணிலா ஐஸ்கிரீம் வச்சு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், சொர்க்கங்க. அதுவும் பிரியாணி சாப்பிட்டு அது லைட்டாக ஏதாவது டெசர்ட் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ என்னோடய சண்டே இந்த மாதிரி தான் சூப்பராக போச்சு. நீங்கள் என்னெல்லாம் சண்டே சமைப்பீங்களா இல்லை ஹோட்டலில் வாங்கி சாப்பிடுவீங்களா மறக்காமல் சொல்லுங்கள். நம்ம vlog பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.